அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 90 நாட்கள் மிகவும் வலுவாக ரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் 7இல் உச்சம் பெற போகிறாருங்க. ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே அடுத்த 90 நாட்களில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் எப்படி மாற்றிக் கொடுக்க போகிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது 6ஆம் இடத்தில் 3 மாதங்களை கடந்த சூழலில் இன்னும் 2.5 மாதங்களில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அடுத்த 90 நாட்கள் மிக சிறப்பான மாற்றத்தை ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இலும் அதற்கு பிறகு 7இலும் உச்சம் பெற்று மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானத்தையும் சப்தமஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் காரிய தடை, சிக்கல், சிரமமின்றி எளிதில் உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் இதுவரை தடைபட்டிருந்த பல காரியங்கள் தானாகவே கைகூட போகிறது. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றை மிகவும் மகிழ்ச்சியாக இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. வசதி வாய்ப்புகளை மேம்படுத்துவதோடு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல திட்டங்களை இந்த தருணத்தில் எளிதில் சிறப்பாக செயல்படுத்த முடியும். எதிரிகள் உதிரிகளாக மாறுவதால் பல்வேறு வகையில சங்கடங்கள் இருந்த சூழல் அனைத்தும் நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மாறப்போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டுவதோடு பாராட்டும் புகழும் உங்களை வந்து சேரக்கூடிய இனிமையான தருணமாக குரு பகவான் அடுத்த 90 நாட்களை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது நினைத்த காரியம் அனைத்தும் தடையில்லாமல் வெற்றிகரமாக அமையும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்க போகிறது. எனவே நீங்கள் நினைக்கக்கூடிய பல்வேறு வகையான காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக நீங்கி உடல் நலத்தில் பரிபூரண சுகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அடுக்கு அடுக்காக பல நல்ல காரியங்களை இல்லத்தில் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நீண்ட நாள் நினைத்த பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். நீண்ட நாட்களாக பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது.
குரு பகவான் 6 மற்றும் 7ஆம் இடத்தில் நுழைவது மட்டுமல்லாது உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த சூழலில் அவருடைய சுப பார்வை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் பதிவதால் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் அனைத்தும் விலகுவதோடு உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என அனைத்தையும் உறுதியாக விளக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது நல்ல பல காரியங்களை சிறப்பான முறையில் செய்து முடிப்பதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் பல்வேறு வகையில பாக பிரிவினை உள்ளிட்டவற்றை சரியான முறையில் தீர்வு காண்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. புதிய திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வெற்றிக்கு உரித்தான 3ஆம் இடத்தை மிகவும் வலுவாக பார்க்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொன் பொருள் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. புதிய பாதை புலப்படக்கூடிய வகையில் நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண்பதோடு ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் தீர்வு காண்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் 3ஆம் இடத்தை மிகவும் வலுவுள்ளதாக உச்சம் பெற்ற அமைப்பில் அமர்ந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே அடுத்த 90 நாட்கள் நீங்கள் நினைத்த பல காரியங்கள் தடையின்றி முயற்சியில் வெற்றிகரமாக அமைய போகிறது. சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்ட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் தீர்வு கிடைக்கும். வீடு மாறுதல், இடமாறுதல், உத்தியோக மாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை தங்களுடைய வாழ்வில் நலனை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக இந்த வேளையில் உறுதியாகவே கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. கால்நடை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் புதிதாக விவசாய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாகவும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பொருளாதார நிலை உயரக்கூடிய வகையில் நல்ல பல தகவல்களை இந்த தருணத்தில் உறுதியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. என்றைக்கோ குறைந்த விலையில் முதலீடு செய்தவற்றை இந்த தருணத்தில் அறுவடை செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக மகர ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் வெற்றி கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. பணிபுரியக்கூடிய இடத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள் உங்களை தேடி வரும். பொறுப்புகள் நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. திறமைக்கு உரிய அங்கீகாரம் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை கல்வியில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி பிறப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மத்திய மற்றும் மாநில அரசின் எதிர்பாராத சலுகைகள் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை எளிதில் விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.